வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ தர்ஷிகாவுக்கு கிடைத்த NFP pass, Sathya will be evicted அப்படிங்கிறாங்க. ஆனால் தர்ஷிகா தான் அன்அஃபிஷியல்ல கடைசியில இருக்காங்க. அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே லாஸ்ட் அந்த 8th and 9th பிளேஸ்ல இருக்காங்க. ஸோ யாருக்கான வாய்ப்பு அது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ சத்யா 9வது இடம், 8வது இடத்துல தர்ஷிகா, 7ஆம் இடம் ரயான், விஷால் வந்து 6ஆம் இடம், Anshita 5ஆம் இடம், பவித்ரா 4ஆம் இடம், 3வது இடம் அருண், 2வது இடம் சௌந்தர்யா, முதல் இடத்துல ஜாக்குலின் அபிஷியல் ஓட்டிங்ல இருக்காங்க. ஸோ அன்அபிஷியல் ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியே பின்னாடியே பார்க்கலாம். ஸோ இப்படி இருந்தால் யார் வெளியில போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. ஸோ 4 வாய்ப்பு இருக்கு. ரயான், விஷால், சத்யா, தர்ஷிகா. இந்த 4 பேர்ல யார் ஒருவர் வெளியேற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லைன்னா என்ன மாதிரியான ஆப்ஷன் இருக்கு, ஒரு எவிக்ஷனா ரெண்டு எவிக்ஷனா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஒரு எவிக்ஷன் இருக்கிறது தான் வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் மிட் வீக் எவிக்ஷன் சுத்திக்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவ்வளவுதான். So BB Tamil voting results today evening, நாளைக்கு வந்து ஒரு ஃபைனல் ரிசல்ட் கொடுத்துருவோம். பட் அதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் படி யார் வெளியேற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னா, அஃபிஷியல் ஓட்டிங் படி விஷால், ரயான், சத்யா, தர்ஷிகா இந்த 4 பேர் எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகாவை தனியாக அனுப்பலாம், இல்லை சத்யாவை தனியாக அனுப்பலாம். டபுள் எவிக்ஷன் அப்படின்னா தர்ஷிகா சத்யா, தர்ஷிகா விஷால், தர்ஷிகா ரயன் அப்படி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சத்யா தர்ஷிகா, சத்யா விஷால், சத்யா ரயன், இந்த மாதிரி ஆப்ஷன்ல தான் இருக்கும் டபுள் எவிக்ஷனா இருந்தால். ஸோ இதுல எந்த ஜோடி போக போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஆசை என்னன்னா காதல் ஜோடி வெளியில போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. பட் அப்படி செய்வார்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா விஷாலுக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி டபுள் எவிக்ஷனாக இருந்தால் சத்யா தர்ஷிகா அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க சொல்ல வேண்டியிருக்கு. சரி, ஓட்டிங் போயிடலாம். ஓட்டிங் போயிட டீட்டெயில் பேச. தர்ஷிகாவுக்கு வந்து 6.34%, 37,954 ஓட்டுல 9ஆம் இடத்தில் இருக்கிறார். 9ஆம் இடத்துல அவங்க சனின்னு நினைக்கிறேன். அதனால இந்த வாரம் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. NFP free பாஸ் வந்து ஒருவேளை தர்ஷிகாவுக்கு கிடைச்சது அப்படின்னா அது வேறு யாருக்காவது கொடுக்குற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போகும், ஒருவேளை அவங்க எவிக்ட் ஆனால். அதே போல விஷால் வந்து நான் வெளியில போறேன், தர்ஷிகா ஓட்டு போடுங்கன்னு கேட்டாரு. அவர் கேட்டும் யாரும் ஓட்டு போடல, அவருக்கும் ஓட்டு போடலங்கிறதுனால 8வது இடத்துக்கு வந்திருக்காரு. 48,209 ஓட்டு, 8.06% இருக்காரு. 7ஆம் இடத்துல சத்யா 8.3%, 49,649 வாக்குகள்ல இருக்காரு. 6வது இடத்துல ரயான் 8.32%, 49,738. ஸோ ரயன்லாம் அடுத்தடுத்து வெளியில போற லிஸ்ட்ல தான் இருப்பாரு. ஒருவேளை அடுத்த வாரம் இல்ல 12th வீக்கா 2 வாரம் தப்பிச்சார் அப்படின்னா ஃபேமிலி வீக்ல அவரும் இருப்பாரு. அப்படி இல்லாட்டி கஷ்டம். 5ஆம் இடத்துல Anshita இருக்காங்க, 8.4%, 50,258 ஓட்டுல இருக்காங்க. 5ஆம் இடத்துல சாரி 4ஆம் இடத்துல அருண் இருக்காரு, 9.94%, 59,429 ஓட்டுல இருக்காரு. 3ஆம் இடம் 10 புள்ளி ஜாக்குலின், 3ஆம் இடம் ஜாக்குலின் 10.57%, 63,249 வாக்குகள் இருக்காங்க.
1,15,021 வாக்குகள்ல முதலிடத்துல இருக்காங்க. பவித்ரா முதலிடம் 20.84%, 1,24,629 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 9,000 வாக்குகள் அதிகமாக பவித்ரா இருக்காங்க. பட் அதுக்கு காரணம் முத்துவோட ரசிகர்கள், ராணவ் மற்றும் மஞ்சரி ரசிகர்கள் தான். அது அடுத்த வாரத்தெல்லாம் பவித்ரா அது கிடைக்கிறது வாய்ப்பு இல்லை. Anshita ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி செகண்ட் பிளேஸ்ல இருந்தாங்க. கிட்டத்தட்ட 90,000 ஓட்டு வரைக்கும் வாங்கினாங்க, 85,000 90,000 ஓட்டு வாங்கினாங்க. பட் அதே Anshita இப்போ 50,000 ஓட்டுல தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம்னா அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாதுங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் பவித்ராவோட நிலைமையும். ஸோ டாப் 5 டாப் 10 அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் சொல்ல முடியும். பட் நம்மளோட கணிப்பு இருந்தது இல்லையா, முன்னாடி சொன்னோம் இல்லையா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி, அந்த கணிப்பின்படி 3 வாரத்துக்கு முன்னாடி சொன்னது வந்து முத்துக்குமரன், சௌந்தர்யா, தீபக், ஜாக்கலின், வேற யார் இருப்பா டாப் 5ல? அருண் வேணாலும் வரலாம், அருண் வரலாம், ஏன்னா அவருக்கு கொஞ்சம் ஓட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி இருப்பாரு. ஜிஃப்ரிக்கு அப்புறம் யார் வருவா? மஞ்சரி வருவாங்க. மஞ்சரி, ஆமா, மஞ்சரி 5ஆம் இடம், 6ஆம் இடம் அருண், அருண் 7ஆம் இடம் தான் ஜெஃப்ரி. இல்லை 6ஆம் இடம் ஜெஃப்ரி, 7ஆம் இடம் அருண். ஸோ அதுக்கப்புறம் தான் இவர் வருவார், நம்ம பவித்ரா, Anshita, ரயன், இப்படிதான் இருக்கும் லிஸ்ட். மீதி இருக்கிற எல்லாரும் வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சத்யாவும் தூக்கிடுவாங்க. சத்யா, விஷாலு, தர்ஷிகா இதெல்லாம் போற கேஸ். 14 15 பேர் இருக்காங்களா, இன்னும் 2 வேஸ்ட் பீஸ். இது இதெல்லாம் வேஸ்ட் பீஸ் தான், எல்லாத்தையும் அமிச்சிட வேண்டியதுதான், அப்படிதான் இருக்கு. ரஞ்சித்தும் ஓட்டு பெருசா இல்லைங்க. ரஞ்சித்தும் கிளம்பிடுவார் அடுத்தடுத்த வாரங்கள்ல. அவரையும் ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் வைப்பாங்க. பட் அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வாரம் சிங்கிள் எலெக்ஷன் போட்டு அடுத்த வாரம் யாராவது 2 பேரும் தூக்குவாங்க வெயிட்டா, அப்படி கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அப்படிதான் ஓட்டிங்ல இருக்கு. பட் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் தர்ஷிகாவுடைய ஓட்டிங் வந்து மிக குறைவாக இருக்கு அப்படிங்கிறது தான். பட் அன்அஃபிஷியலும் சரி அஃபிஷியலும் சரி அப்படிதான் காட்டுது. நாளைக்கு நம்ம கிடைக்கிற ஒரு ஃபைனல் ஓட்டிங் லிஸ்ட்டை வச்சு யார் வெளியேற வாய்ப்பு இருக்குங்கிறது நாளைக்கு நம்ம கன்ஃபார்மாக சொல்லிடலாம். பட் டபுள் எலெக்ஷனாக இருந்தால் தர்ஷிகா சத்யா என்னோட சாய்ஸ். சிங்கிள் எலெக்ஷனாக இருந்தால் தர்ஷிகா போறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எனக்கு சத்யா கூட அமிச்சிடலாம். சத்யா என்ன பண்ண போறாரு? சத்யாவை தூக்கி அமிச்சிருக்கு, ஒண்ணுமே பண்றது இல்லைங்க. அதாவது நான் கண்டென்ட் கொடுக்குறேன்னு பேசுறது இல்லை, எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போட்டு உட்காந்துருக்க வேண்டியது. அந்த அருண், வேற யார் இருக்கா, இந்த ஜெஃப்ரி, விஷாலு, தர்ஷிகா, இவங்கெல்லாம் ஒரு குரூப் போல இருக்கு. தானா சேர்ந்த கூட்டம். Anshita அதில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் தானா சேர்ந்த கூட்டம் நேற்று கூட சொன்னாங்களே. பட் Anshita வுக்கும் வாக்குகள் குறைவாக தான் இருக்குங்க. ஏன்னா போன வாரத்துக்கு முன்னாடி வாரம் வரும்போது கடற்கடன் ரெண்டாவதுல இருந்தாங்க. திடீர்னு ஓட்டு அந்த பொம்மை டாஸ்க் அப்புறம் நினைக்கிறேன் செம்ம ஓட்டு. ஆனால் அது அப்படியே நிலைக்கல பாருங்க. இந்த தடவை அஞ்சாவது இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அதுதான் அவ்வளோதான், அதுக்கு மேலாம் ஒன்றும் கிடையாதுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் மஞ்சரி வந்து டாப் 5க்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓட்டு இருக்குமான்னு தெரியல, அடுத்த வாரம் வந்தால் தான் தெரியும். அவங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்காக ஃபைட் பண்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு நிலைக்கும் அப்படிங்கிறது தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் மஞ்சரி அப்படி இப்படி போட்டு, ஏன்னா ஒரு ஸ்ட்ராங் பிளேயரா மாறிக்கிட்டே வராங்க. ஆனா இன்னொரு சந்தேகம் என்னன்னா, முத்துவோட ஓட்டு அவங்களுக்கு ஷேர் ஆகுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா முத்து ரசிகர்களும் தமிழ் படித்த ரசிகர்கள் தான். அதே மாதிரி தமிழ் புலமை வாய்ந்த மஞ்சரிக்கும் அவர்களுடைய வாக்குகள் பெரிய வாய்ப்பு. ஒன்றும் இல்லை, ஒரு 4-5% ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன், முத்துவோடது இறங்கும். அப்படியே மஞ்சரிக்கு ஏறுது அப்படின்னா வேற மாதிரி இறங்கிடும். ஸோ அந்த மாதிரியான வாய்ப்பு இருந்தா மஞ்சரி டாப் 5க்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி பாத்தீங்கன்னா முத்துக்குமரன், சௌந்தர்யா, தீபக், ஜாக்குலின், அதுக்கப்புறம் தான் மஞ்சரி இருப்பாங்க. மஞ்சரி 10% ஓட்டு, 9-10% ஓட்டு வரும். அருண் இருப்பாரு, ஜெஃப்ரி இருப்பாரு. ஸோ இந்த டாப் 7க்குள்ளதான் எல்லாம் வருவாங்க. இதுல இன்னொரு விசேஷம் ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலே ஒன்று வந்தா டிக்கெட் டு ஃபினாலே உள்ள வரும். ஸோ அதை வச்சா இது அடுத்தடுத்த லிஸ்ட் யார், ஏன்னா யார் வருவாருங்கிறத பொறுத்து இந்த ஆர்டர் மாறும். ஸோ இப்படி நம்ம பல குழப்பங்கள்ல தான் இருக்க வேண்டியதா இருக்கு. பட் என்னை பொறுத்த டிக்கெட் டு ஃபினாலேவை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஜெஃப்ரியோட ஓட்டுகள். ஏன்னா ஜெஃப்ரி வந்து இப்போ டபுள் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டான். சௌந்தர்யாவை பின்னாடி பேசுறது, ஜாக்குலினை பேசுறது, ஜாக்குலினை பின்னாடி சௌந்தர்யாவை திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அதெல்லாம் நடந்தது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஜெஃப்ரியோட வாக்குகள் குறைய ஆரம்பிக்கும். ஜெஃப்ரியோட வாக்குகள் குறைஞ்சது அப்படின்னா அவர் 7ஆம் இடத்துக்கு போனார்னா அவர் அப்படியே அவுட் ஆயிடுவார். கடைசி வாரம் அந்த மிட் வீக் எவிக்ஷன் இருக்கு இல்லையா, அதுல போறதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்ப அந்த Anshita வோ இல்லை வேற யாரோ பவித்ராவோ உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கு 6வது 7வது இடத்துல. ஸோ 7 பேர் இருந்தாங்கன்னா புதன்கிழமை அந்த லாஸ்ட் வீக் 15வது வாரம் இருக்கு, இன்னும் 5 வாரம் இருக்கு. அந்த 15வது வாரம் மிட் வீக் புதன்கிழமை இல்லை வியாழக்கிழமை ஒருத்தர் தூக்குவாங்க, சனிக்கிழமை ஒருத்தர் தூக்குவாங்க, மீதி 5 பேர் தான் உள்ள இருப்பாங்க. அந்த டிக்கெட் ஃபினாலே யார் ஜெயிக்கிறாங்களோ அதை பொறுத்து அந்த ஆர்டர் மாறும். நான் சொன்ன ஆர்டர் தான் வரும். யாரோ ஒருத்தர் மட்டும் உள்ள போவாங்க, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க உள்ள போறது வாய்ப்பு. ஒருவேளை மஞ்சரியை ஜெயிச்சா மஞ்சரி உள்ள இருப்பாங்க, ஜாக்குலின் ஜெயிச்சா ஜாக்குலின் உள்ள இருப்பாங்க. ஒருவேளை ராணுவ உள்ள வந்துட்டாருன்னா ராணுவ கூட வரலாம் உள்ள. ஏன்னா அவரும் எப்ப என்ன பண்றாருன்னே தெரிய மாட்டேங்குது. ஓட்டும் திடீர்னு ஏறுது, திடீர்னு இறங்குது, ஒன்றும் சொல்ல முடியல. அந்த டாப் 10ல அவரையும் கொண்டு வரணும். அப்போ முத்துக்குமரன், சௌந்தர்யா, தீபக், ஜாக்குலின், மஞ்சரி, ஜெஃப்ரி, ராணவ், அதுக்கப்புறம் அருண், அதுக்கப்புறம் பவித்ரா, அதுக்கப்புறம் Anshita. ஸோ இப்படிதான் இந்த 10 லிஸ்ட். ரயனை கூட அமுச்சு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ரயனா 11th place தான் ரயன் வைக்க முடியும். ஏன்னா ஓட்டு அந்த அளவுக்கு இல்லை, அவர் குறைவாக தான் இருக்கு. ஸோ வெளியே போக தயாரா இருக்கிற நான் 5 நபர்கள், நான் 10 சொல்லிட்டேன் இல்லையா, அதுல சத்யா, தர்ஷிகா, விஷால், ரயன், ரஞ்சித், இந்த 5 பேர் எப்படா போவோம்னு காத்துட்டு இருக்காங்க. ஓட்டும் பெருசா இல்லைங்க. ஸோ இப்படிதான் வந்து நமக்கு வாக்குகளோட அடிப்படை தெரிகிறது. ஸோ இதுலேருந்து யார் போவா அப்படிங்கிறது நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நாளைக்கு காலைல ஓட்டிங் ரிசல்ட், நாளைக்கு ரிசல்ட் நம்ம 2 வீடியோ போடுவோம் கண்டிப்பா. ஸோ அதுலேயுமே நம்ம தெரிவிக்க விடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ தர்ஷிகாவுக்கு அதாவது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சதாக சொல்றாங்க. அப்படி கிடைச்சிருந்தது அப்படின்னா அவங்க வெளியேற்றப்பட்டால் அந்த அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு கிடைக்கும்? ஒரு நாள் தர்ஷிகா கிடைச்சது அப்படின்னா அவங்க அடுத்த 2 வாரம் இருந்துருவாங்க. ஃபேமிலி வீக்குக்கு அவங்க இருந்துருவாங்க. ஏன்னா 12வது வாரம் ஃபேமிலி வீக் இருக்கும், 13வது வாரம் இது இருக்கும், டிக்கெட் ஃபினாலே இருக்கும். ஸோ அது வரைக்கும் இருந்துட்டாங்கன்னா பெரிய விஷயம் அது. ஸோ அதுவும் ஒரு பக்கம் பார்க்க வேண்டியதாக இருக்கு. பார்க்கலாம் யார் கிடைக்குது அப்படின்னு பார்ப்போமே. ஸோ இதுதான், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.